அதை சொல்ல முடியுமா சார்?
சிவிவி நம்பர் சொல்ல முடியுமா?
Yeah.
9080
53
98.
Yes, thank you sir.
Thank you.
Thank you ma'am.
Thank you.
வணக்கம். தமிழகத்தில் மக்களிடமிருந்து ஆன்லைன் மூலமாக ஓடிபி வைத்து பணத்தை திருடும் செய்தி அதிகரித்துள்ளது.
டேய், என் அக்கௌண்ட்ல இருந்த மொத்த பணமும் காணோம்டா. I don't know what to do.
OTP கேட்டு உங்க பேங்க்ல இருந்தா சார் கால் வந்தது.
எங்க பணம் எல்லாம் எங்க தான் சார் போகுது?
நானும் ஓடிபி சொன்னேன்.
கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் சார்.
ஆஃப்டர் 2 டேஸ் பாத்தீங்கன்னா என்னோட அக்கௌண்ட்ல இருக்க எல்லா கேஷுமே காணாம போயிடுச்சு.
What is happening here?
ஒரே ஒரு ஓடிபி சொன்னதுனால என் பணம் எங்க போச்சுனே தெரியல சார்.
சார், உங்களை பார்த்தா படிச்ச மாதிரி இருக்கீங்க. எவனா ஒரு ஓடிபி கேட்டா கொடுத்துருவீங்களா?
என்னோட பேங்க் பேலன்ஸ் 4 lakh எடுத்துட்டாங்கடா.
ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் ஒரு ஓடிபி.
ஓடிபி கேஒய்சி கேட்டு எந்த பேங்க்ல இருந்தும் உங்களுக்கு காலோ மெசேஜோ வராது. அப்படி ஏதாவது வந்ததுன்னா அது ஃபேக் கால்.
பேங்க் லோன் மற்றும் போனஸ், வவுச்சர்ஸ், கிஃப்ட்ஸ், ஆஃபர்ஸ் போன்ற செயல்களை வைத்து மக்களை நம்ப வைத்து ஓடிபி என்ற 4 எண்களை மக்களிடமிருந்து வாங்கி பணத்தை கொள்ளையடிக்கும் செயல் அதிகரித்துள்ளது.
ஒரே ஒரு ஓடிபி சொன்னதுனால என் பணம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் சார்.
என் அக்கௌண்ட்ல இருந்த மொத்த பணமும் காணோம்டா.
தீர்வே இல்லையா சார்?
1930. ஆன்லைன் ஃப்ராட்ஸ் நிறைய நடந்துட்டு இருக்குது. உங்ககிட்ட மொபைல் இருக்கு, அதில் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த உலகத்தில் யார் வேணாலும் உங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய வங்கி கணக்கினுடைய விவரங்கள், உங்கள் வங்கியினுடைய பாஸ்வேர்ட், இல்லாட்டி ஓடிபி இது போன்ற விவரங்களை கேட்டு வாங்கிட்டு உங்கள் வங்கியில் இருந்த பணத்தை அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்குவாங்க, உங்கள் பேங்க்ல இருந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை கேட்க மாட்டாங்க, உங்களுடைய பாஸ்வேர்டை கேட்க மாட்டாங்க, உங்கள் ஓடிபி கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அவங்க கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த விவரங்களை கேட்குறாங்க அப்படின்னாலே அவங்க திருடர்கள் அப்படின்னு பொருள். எனவே எந்த வித காரணத்தை காட்டியும் கடைசியாக நீங்கள் இந்த லிங்கில் வாங்க, இதில் கொஞ்சம் பணத்தை கட்டுங்க, இல்லாட்டி உங்கள் வங்கி விவரங்களை கொடுங்க அப்படின்னு கேட்டாக்கா நீங்கள் தயவு செய்து அது எதையும் கொடுத்துடாதீங்க. நீங்கள் கொடுத்த அதே நிமிடம் உங்களுடைய வங்கியில் இருக்கிற மற்ற பணம் மொத்தமும் காலியாயிடும். எனவே நீங்கள் தான் உஷாராக இருக்கணும். இது போன்ற திருட்டு செய்கிறவங்க, உங்களுடைய பணத்தை திருடுறவங்க உங்கள் ஊரில் இருக்க மாட்டாங்க, வெளி ஊரில் இருப்பாங்க, வெளிநாட்டில எல்லாம் கூட இருப்பாங்க. உங்கள் பணம் ஒரே நாளில் இங்கிருந்து மற்ற நாடுகளுக்கு கூட போயிடும். ஒருவேளை நீங்க ஏமாந்துட்டீங்க, நம்ம ஏமாந்துட்டோம், நம்ம பணம் போயிருச்சு அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வந்ததுன்னா 1930 உடனே கூப்பிடுங்க.
Hello, 1930.
1930வா?
உங்களுடைய பணம் தொடர்ந்து மற்ற வங்கிக்கு போகாம தடுத்து காவல்துறை நிறுத்தி உங்க பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க. மறந்துடாதீங்க, 1930.